அப்படிதான் அவர் அழைக்கப்பட்டார். நீங்க விழாவுக்கு வந்துருங்க, நீங்க அங்க வாங்கிக்கங்க, முதல் பிரதி நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு. அப்புறமா பாலா balasubramanian பேராசிரியர், இப்போ ஜெயின் மகளிர் கல்லூரியில தமிழ் பேராசிரியர் துறை தலைவராக இருக்கிறார். முதல்ல சேக்ரட் ஆர்ட்ல இருந்தார். நிறைய அவர் வந்து ஒரு யூடியூப் மொழி மொழிவனம் என்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சு ஏற்கனவே காலத்தின் முன்னொரு செடிக்கு ஒரு வீடியோ போட்டார். அப்புறம் ஏரிக்கரையில் இது மூன்று பாட்டிகள் வந்தப்போ அதுக்கு ஒரு வீடியோ போட்டார். அவரும் இப்போ நான் இந்த குறுமுப்பத்தாறு ஏற்கனவே அவர் கைக்கு போய் சேர்ந்தது இதழில், நான் செய்ய போறேங்க அப்படின்னார். ஆஹ் ஐயோ இல்லை இப்போ செய்ய வேணாம், இது போல ஒரு நிகழ்வு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீங்கள் அங்கே வந்து நூலை பெற்றுக்கொண்டு அப்புறமா செய்யுங்க, அப்போ நல்லா இருக்கும். இது போல ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்து அதுவாக தன்னை பொருத்தி கொண்டு இந்த விழாவை ஒரு ஒரு முழுமையான வடிவாக்கி தந்திருக்கிறது. இது எனக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கு. இது தேவைதான். அடுத்தடுத்து நம்ம நிகழ்ச்சிகளை ஒரு திட்டமே மேலே நீலகண்டன் நீலகண்டனை பற்றி சொல்லணும். நீலகண்டன் இங்கே இருந்தாலும் அவருடைய ரெண்டு தொகுப்பு வந்திருக்கு. அவியம் என்கிற ஒரு தொகுப்பு, முயல் போல் வாழும் காமம் என்கிற தொகுப்பு. அமைதியாக எழுதிக்கிட்டே இருப்பான். இப்போ ஃபேஸ்புக்கில் கூட சில கவிதைகள் நான் பார்த்தேன். இப்போ வேற மாதிரி ஷிஃப்ட் ஆகி ரொம்ப என்ன எனக்கு அந்த கவிதைகளை காட்டிலும் இப்போ இந்த இப்போ சமீபத்தில் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிற கவிதைகளை நான் பார்க்குறப்போ அவனுடைய பர்சனலோட இருக்கிற ஒரு ரத்தம் சதயமாக என்று சொல்வார்களே, அது போல ஒரு டோன்ல கவிதைகள் வருது. எப்படி முருகனோ, எப்படி kulasekaran ஓ, எப்படி ராமலிங்கம் இருந்தாரோ, சித்தார்த்தன் இருந்தாரோ, அதே போல சுரேஷ் இன்னைக்கு வரல. எல்லாருக்கும் ராணி திலக்கு எப்படி ஒரு பிணக்கோ அதே போல சுரேஷ், நண்பர் சுரேஷ் ஒரு ஒரு சின்ன பிணக்கினால் விலகி இருக்கிறார். அவங்கெல்லாம் இருந்திருந்தா இன்னும் இது பூர்ணமாக இருந்திருக்கும் என்று நான் உணர்கிறேன். நீலகண்டனுடைய நட்பு ரொம்ப நீண்டது. அவன் பிளஸ் டூ மாணவனாக இருக்கும்போது இருந்து அவன் அவன் அப்பவே பள்ளிக்கூடத்துல கையெழுத்து பத்திரிகை நடத்துகிற அந்த ஆர்வம் உண்டு. அதனால்தான் அவன் எங்களோடு இருந்து வாசித்து கவிதை நூல்களை வெளியிட்டு இன்றும் கவிதையோடு இருக்கிற அந்த உறவு தான் எங்களுடைய நட்பாக இருக்கிறது. இது போல தோழமைகள் இங்கு இருந்து ஏலகிரி நிகழ்ச்சிகள் முழுக்க நீலகண்டனால் தான் நடத்தப்படும். அவன் தான் அதனுடைய பலமாக இருப்பான். அங்கே போறது, அங்கே போ கொண்டு போய் சமைக்கிறது, வரவங்களை அரேஞ்ச் பண்றது, எல்லாவற்றையும் பார்த்துக்கோ. அதே போல இந்த இந்த ஏற்பாட்டிலும் ஒரு முக்கியமான பணிகளை டுட்டோ பிரைட் டுட்டோரியல் வந்து நீலகண்டனுடைய பொறுப்பில் இருக்கும்போது நிறைய திரையிடல் நிகழ்ச்சிகள் அங்கே ஞானக்குத்தன் கூப்பிட்டு வந்திருக்கான். ஞானக்குத்தன் பிரைட் டுட்டோரியலுக்கு வந்து அந்த நிழல் அழகிய பெரியவனோடு நடந்த அவருடைய நானும் அழகிய பெரியவன் சேர்ந்து நிழல்னு ஒரு கையெழுத்து பத்திரிக்கை அப்போ நடத்தணும். அப்போ ஞானக்குத்தன் வந்திருந்தார், அவர் மூலமாக வெளியிட்டோம். நாகூர் ரூமி வந்திருந்தார். அது போல பிரைட் டுட்டோரியலுக்கு அப்படி ஒரு ஒரு பெருமை உண்டு. தமிழவன் வந்திருக்கிறார், பிரம்மராஜன் வந்திருக்கிறார், பெருந்தேவி வந்திருக்காங்க. அது போல முக்கியமான கவிஞர் பா ஏலகிரி வந்தார் இங்கே. அது போல இங்கே வாணியம்பாடி ஒரு மையமாக பிரைட் டுட்டோரியல் இருக்கிற வரைக்கும் அது ஒரு முக்கியமான காரணம். நடுவில் இந்த நிகழ்வுகள் நடக்காம, இலக்கிய நிகழ்வுகள் நடக்காமல் போனதுக்கு இப்போது அந்த பிரைட் பள்ளி இல்லை. எப்படி ராமலிங்கம் இல்லையோ, எப்படி சித்தார்த்தன் இல்லையோ, அது போல பிரைட்டு டுட்டோரியலும் இல்லை என்பது கூட இந்த சில மனத்தடைகளுக்கு காரணமாக இருந்தது. அதே போல க கண்ணன் வந்திருக்கார். போரூர்லேருந்து நிகழ்ச்சிக்காகவே வந்தார். அவர் சமீபத்தில் சோளம் என்கிற பேத்தி என்கிற ஒரு நாவல் எழுதி நேற்று ஹிண்டுல கூட வந்துச்சு, சென்னை நகரை பற்றிய முக்கியமான நாவல்களில் அதுவும் ஒன்று என்று. அவரும் எனக்கு முப்பது வருடமாக போரூர்ல சென்னை வாழ்க்கையில தினமும் சந்திக்கொள்கிற நண்பர். ரொம்ப அதுதான், அவரும் ஃபிக்ஷன் ரைட்டர் தான், இவரும் ஃபிக்ஷன் ரைட்டர் தான். பெரும்பான்மை ஆனால் கவி கவின் கவிதைகளோடு தொடர்பா தொடர்போடு இருந்தவர்கள், கவிதையை தொடர்ந்து ரசிப்பவர்கள். அதனால கண்ணன் சொன்ன உடனே நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தார். ஆஹ் நாராயண கண்ணகி இல்லைடா, நான் அப்படி பார்த்து யாரையும் மறந்துடக்கூடாது. ஏன்னா நீங்க எல்லோரும் நீங்க நீங்க இங்க வந்திருப்பது எனக்காகவும் இந்த நிகழ்வுக்காகவும் ஆஹ் இந்த தருணத்துக்காகவும் என்பதனால் நான் எல்லாரும் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆசைப்படுறேன். முடிச்சிடலாம் நான் ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம். ஆமா ஆமா. ஆஹ் நாராயண கண்ணகி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் கொஞ்சம் வெகுஜன எழுத்தாளர், ஆனந்த விகடன் போன்ற இதழ்களில் எழுதுபவர். அதனால் நம்ம நமக்கு கொஞ்சம் சிறுபத்திரிகைன்னு கொஞ்சம் ஒதுங்கி தான் நாங்கள் வாசிப்பில் கூட கொஞ்சம் ஒதுங்கி எப்படி சீரியஸ் லிட்ரேச்சரை நம்ம அதை ஒரு அந்தரங்கமாக வச்சுக்கிற மாதிரி கூட்டங்களை எப்படி ரகசியமாக நடத்துவோமோ அது போல நட்பையும் நகர ரகசியமாக வைத்துக் கொண்டிருந்தோம். இன்னைக்கு அவர் நண்பர்களும் அவர் அவர் குடும்பத்தோடு வந்திருக்கிறார். அவர் நல்ல திருப்பத்தூரில் இருக்கிற எழுத்தாளர். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அண்ணன் விஜயகுமார், அடுத்தது சசி வந்திருக்காங்க. நாராயண கண்ணகி அவங்களுடைய குடும்பத்தினர் வந்திருக்காங்க. பசுமதி அண்ணி போயிட்டாங்களா? போயிட்டாங்க. சித்தார்த்தன் அண்ணனுடைய மனைவி வந்திருக்காங்க. பழனி கீதா, பழனி அந்த ஏரிக்கரை இது இந்த ரயில்வே பாலத்துல கவிதையை எழுதி வாசிக்கும் போது ஆஹ் எல்லாரும் அப்போ ராமலிங்கம் இறந்து போன ராமலிங்கம் டைரியில ஒரு குறிப்பு எழுதியிருந்தார். அதுக்கு முன்னே அவர் பல காலம் எழுதியிருக்காரு, எங்களுக்கு முன்னோடியவர். ஆனா அவர் அந்த பிரிட்ஜு ரயில்வே பாலத்தில் நாங்கள் ஒரு ஆண்டு கூட்டம் நடத்தும் போது அங்க ஒரு கவிதை எழுதி வாசித்தார். அதுக்கு ஒரு நினைவு பரிசை நாங்கள் வழங்கினோம். அதை அவர் அவருடைய பின்னாடி அவர் டைரிகள் எல்லாம் எடுத்து இறப்புக்கு பின்னாடி எடுத்து பார்க்கும்போது, நான் வாங்கிய முதல் பரிசு இதுதான், அதை விருது போல் நினைக்கிறேன் என்று அவர் எழுதியிருந்தது உண்மையிலே என்னை மெய்சிலிருக்க வைத்தது. அது ஒரு சாதாரண நிகழ்வு, அன்னைக்கு நடந்த போது சாதாரண நிகழ்வு. ஆனா அது இறந்து போன ஒரு மனிதன் டைரி குறிப்பாக அதை படிக்கும்போது நான் நெகிழ்ந்து போனேன். இதுதான் ஒரு ஒரு எல்லா எல்லா விஷயத்திலும் நிகழ்ச்சிகள் இப்படித்தான் நடக்கும்போது சாதாரணமாக நடக்கிறது. ஆனால் அபூர்வமான நிகழ்ச்சிகள் மிக முக்கியமான தருணங்களாக வரலாற்றிலே இடம்பெற்று விடுகிறது. அப்படித்தான் Naveenar என்கிற அமைப்பு விழுந்து விழுந்து வருது. இப்போ ramsanthosh வந்திருக்கார். நம்ம உதயந்தரம் அவருடைய வீடு, அதே வழியில் தான் நான் போய் வருவேன் போய் வருவேன். சிற்றிதழ் தமிழவனுடைய பத்திரிகை வரும்போது நான் அவர் கவிதைகளை கவனித்திருக்கிறேன். திடீர்னு ஒரு நாள் அவர் சொல்வெளி தவளைகள் தொகுப்பை அனுப்பிச்சு எனக்கு ஒரு குறிப்பு எழுதி தரணும் அப்படின்னு கேட்டார். அது எனக்குரிய மரியாதையாகவும் நான் நினைத்தேன். சின்னதாக அப்போ எழுதியும் கொடுத்தேன். முதல் தொகுப்பு வந்தது. இன்னைக்கு அவர் நாடறிந்த கவிஞராக, முக்கியமான இளங்கவிஞர்கள் ஒரு இந்த தலைமுறையில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா, ramsanthosh ஒரு ஒரு எதிர்கவிதைன்னு சொல்ல முடியாது. அவர் எனக்கு எனக்கு ramsanthosh அது பாசிட்டிவாக பார்க்கறதுல எனக்கு இருக்கு. ஏன்னா அவர் அவர் ஒரு தம்பியை வச்சு அப்பா தம்பி அண்ணன் அந்த அந்த கவிதை ரொம்ப எமோஷனல். நான் படிச்சும் காட்டினேன் வகுப்பறையில் அந்த கவிதையை. இப்படிப்பட்ட மனநிலை இருக்கிற ராம் சந்தோஷை நான் அந்த கவிதையில் ரொம்ப நெருக்கமாக உணர்ந்தேன். அதனால அந்த கவிதையை ராம் சந்தோஷ்க்கு பிடித்திருப்பது என்பது எனக்கு இந்த இந்த கணத்திலே ஓகே, அப்போ சரியான வேவ்லென்த்தில் தான் இருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இளைஞர்கள், ஏன்னா ஒரு வி என் சூர்யா நேர் பேச்சில் என்னிடம் சொன்னார், ரொம்ப துணுக்கா எழுதுறீங்களே அப்படின்னாரு. நான் என்னால் அப்படிதான் எழுத முடியுது, அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னேன். ஆனால் அவருக்கு பதில் சொல்லியிருக்க முடியும், துணுக்கு தான், ஆனால் துணுக்குன்னு நான் துணுக்கு இல்லை அப்படின்னு அவர் விரிவாக ஆர்குமெண்ட் செய்யலாம். ஆனால் அந்த ஆர்வம் எனக்கு இல்லை. இல்லை சூர்யா, எனக்கு இப்படி தான் எழுத வருது, எனக்கு இவ்வளோதான் எழுத முடியும், அது கவிதையாக கவிதையா இல்லை அப்புறம் அது என்று அவருக்கு நான் பதில் சொல்றேன். அந்த முன்னுரையில் சொல்லியது போலவே எந்த எழுதப்பட்ட எல்லா கவிதையும் முதல் வாசகனாக நான் முடிவு பண்ணுகிறேன். எனக்கு தெரியுது சூழலுக்குள், ஏன்னா அந்த கவிதை நன்றாக இல்லை என் எண்ணும்போது அதன் அதன் ரீதியாக வரும் மன வருத்தங்களையும் அதற்கான பொறுப்பையும் நான் ஏற்க வேண்டி இருப்பதனால் அது ரொம்ப ஜா ஜாக்கிரதையா இருக்கு. இந்த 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 வீடியோ பேச்சு போலதான் இந்த பேசுகின்ற ஒவ்வொரு சொல்லுக்கும் நாம் பொறுப்பேற்க வேண்டும் என்பது போல எழுதுகிற ஒவ்வொரு கவிதைக்கும் அது நல்லா இல்லைன்னாக்கா அதுக்கு ஒரு சின்ன அந்த சங்கடத்திற்கும் நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதனால் நாம் ரொம்ப கவனமாக இருந்துதான் ஒவ்வொரு கவிதையும் நான் வெளியில பப்ளிஷ் பண்றதுக்கு தருகிறோம். அது போல கவனமாக எழுதிய ஒரு நூற்று சொச்சம் கவிதைகள் எழுதி இவ்வளவு நாள் எழுதி எனக்கு இது ஒரு முதல் நிகழ்வு. இந்த நிகழ்வுகளே வந்திருந்த நீலகண்டன் குடும்பத்துல விஜய், தரிசனா வந்திருக்காங்க. எங்க சுகுமார் சுகுமார் போயிட்டாரா? சுகுமார் குடும்பத்தோட வந்திருக்காரு. சுகுமார் எனக்கு கணித பேராசிரியர். ஆஹ் அது கடைசியால சொல்லலாம். சுகுமார் எனக்கு கல்லூரியில சக பேராசிரியர். ஆனா தாஸ்தாவஸ்கியினுடைய தீவிர ரசிகர். அவர் கணித பேராசிரியர். ஆனா தொடர்ந்து சீரியஸா படிக்கிறவர். அந்த இளம் நட்பு தான் எனக்கு ஒரு பெரிய எல்லா நேரத்திலும் எனக்கு துணையாக இருப்பவர். எவ்வளவு மன வருத்தங்களையும் இல்லை உடல் உபாதைகளையும் சொல்லும்போது அதுக்கான ஒரு சொல்லிலே ஒரு எனர்ஜியை தருகின்ற ஒரு இளமை அவரிடம் உண்டு. அவர் கூட இருக்கிறது இந்த இளந்தமிழன் என்னுடைய ஆய்வு மாணவர், நல்ல தேவதச்சன் கவிதைகளில் ஆய்வு செய்கிறார். ஃபெலோஷிப் வாங்கி ஜேஆர்எஃப் ஃபெலோஷிப் வாங்கி எங்கிட்ட முனைவர் பட்டம் செய்கிறவர். இவரும் எனக்கு கல்லூரியிலே உறுதுணையாக இருப்பவர். இறுதியாக அஜயன் என்ன சொல்லிட்டு அடுத்தது சீனிவாசன் வந்திருக்கார் சேலத்திலிருந்து. சீனுவும் இப்போ பூங்காட்டு தனசேகர் ரெண்டு பேரும் வந்தது எனக்கு மிகுந்த பெருமை. ஏலகிரி நிகழ்ச்சியிலிருந்து வே பாபுவின் மிக ஆத்மார்த்தமான நண்பர் தனசேகர், சீனு அப்படிதான் போகிற எல்லா இடத்துலையும் என்னுடைய புத்தகங்கள்னா வாங்கி கொண்டு போய் தருபவர். நல்ல புத்தகங்கள் கிடைத்தால் கொடுக்கிற புத்தகங்களை எனக்கு வந்து கொண்டு சென்று சேர்க்கிறவர். அதுபோல எனக்கு ரொம்ப நெருக்கமான கிருஷ்ணகிரி எப்போ போனாலும் இறங்கி பேசிவிட்டு போக வேண்டும் என்று நினைக்கிற என் ஆத்மாத்மான நண்பர் சீனு இந்த நிகழ்ச்சிக்காகவே சேலத்திலிருந்து தனசேகரோட வந்தது எனக்கு பெருமை. அதே போல புருஷோத்மன் ஆம்பூர்ல இருந்து நான் எதிர்பார்க்கல வந்தது, நண்பர் ரவி வந்தது. ஜீவா குப்பம் பல்கலைக்கழகத்துல பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கார், தம்பி வந்திருக்கார். தமிழ்ச்செல்வன் அவரு நம்ம இவரோட மாணவர். வேற யாருன்னா சொல்லாத இருந்தா கம்பீரன் வந்தார், வேகமா போயிட்டார் போல இருக்கு. ஆனா அவரு மச்சான் நான் வந்துடுறேன் அப்படின்னாரு. அவரு ஒரு அபூர்வமான உறவுகளை பேண நினைக்கவர். மாம்ஸ் வந்துருங்க மாம்ஸ்ன்னு நானும் மெசேஜ் போட்டேன். எங்க இருக்காரு? ஓ சுபாஷ், அதான் எல்லாரையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். சுபாஷ் Naveenar அமைப்புல ரவி, சுபாஷ், மணி வரல, வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். கடைசியாக சர்வஞ்சன் எங்கம்மா இருக்கான்? இருக்கானா? பெரிய பையன் சர்வஞ்சன் இந்த நிகழ்ச்சிக்காக இங்கே விடுமுறையில் வந்தவன் கூட இருக்கான். என்னுடைய மனைவி கவிதைக்குள்ளாம் வராங்க. அது தொடர்ந்து காதலியா இருக்கும் போதிலிருந்து இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்க கவிதையில் இருப்பதை என்னால் தவிர்க்க முடியல. அதுதான் அதுதான் நான் எந்த எனக்கு சங்கடமா தெரியல, அது எனக்கு அது பர்சனலாகவும் தெரியல. திடீர்னு ஒரு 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 ஆம்பளை எனக்கு தாலி கட்டிடுறான்ன்ற மாதிரி ஒரு கவிதை நான் எழுதியிருக்கேன். அதுக்கு அதுல
அதெல்லாம் யூனிவர்சலா தான் இருக்கும். நீங்க பர்சனலா எல்லாம் இல்லை.
யூனிவர்சல் அதான் இல்ல, அது ஒரு மனைவி என்ற உடனே அது உடனே மனைவியாக எடுத்துக்கொள்ள அல்ல. கொலை விண்ணப்பம் என்ற கவிதையில ஒரு மனைவி வராங்க, அது மற்றவங்க யாருன்னா ரொம்ப சங்கடப்பட்டிருப்பார்கள். ஆனா அந்த கவிதை முருகன் சொல்ற மாதிரி அது யூனிவர்சலா மாறி இருக்கு என்பதனால் நான் குடும்பத்தையோ இல்லை குடும்ப உறுப்பினர்களையோ அது கவிதையில ஒரு சாக்காக இருந்தாலும் கூட அதை ஒரு டூலா எடுத்துக்கிறோமே தவிர அது ஒரு வேற ஒரு விஷயமா மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. இந்த சின்ன கவிதைகள் தான் ஒவ்வொரு வாசிப்பும் பல்வேறு வாசிப்பு, மரியாதைக்குரிய வாசிப்பு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. கடைசியாக என் மனைவிக்கு இந்த சூழ்நிலையில இதெல்லாம் பொறுமையாக இருந்துக்கிட்டு ப பல இம்சைகளை கொடுப்போம்ல, அதெல்லாம் மீறி தான் அவங்க திட்டிக்கிட்டே அது பண்ணிக்கிட்டே இது பண்ணிக்கிட்டே நம்மளை சலுகையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய எனர்ஜி தான். அது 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 அப்படி சொல்லியெல்லாம் அவங்கள குஷிப்படுத்துறதுன்னு இல்லை. ஆனால் இந்த இந்த தருணத்தில் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ரஜினி வந்திருக்கார், பேராசிரியர், ஊத்தங்கரை கல்லூரியிலிருந்து வந்திருக்கார். அதுபோல் எல்லா நண்பர்களும் வந்திருந்ததற்கு மனப்பூர்வமாக நன்றிகளை அது சார் விழாவுக்கு இன்னைக்கு தான் வந்து எனக்கு அறிமுகமானார். நம்ம வாணியம்பாடி அவர், புதுக்கோ புதுப்ப புதுப்பேட்டை மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர், கவிதை சார்ந்த ஆர்வத்தினால் வந்திருக்கார். அது போல எல்லாரும் வரணும். இனிமேல் ஒரு மாதாந்திர கூட்டம் எளிமையாக ஒரு நூலுக்கு வைத்து நண்பர்களிடையே பேசலாம். தகவல் வழக்கம் போல இதுல பெரிய சங்கடம் என்ன என்ன சொன்னா, எனக்கு இப்போ எங்க தங்கைகள் வந்து நான் டெடிகேட் பண்ணியிருக்கேன். என் தம்பி சதன், என் தங்கைகள் ரெஜினா, ரேவதி ஆகியோருக்குன்னு போட்டேன். ஆனா குடும்பம் சார்ந்து நான் அழைக்க விரும்பல. அது எனக்கு கூச்சமா இருந்துச்சு. அவங்கள கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு அது சங்கடமா இருக்குன்னு. ஆஹ் அதனால ஆனா எங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு அங்கிருந்து பேசியிருக்காங்க. ஆஹ் ஏன் அண்ணன் கூப்பிடல, புத்தகத்தையே எங்களுக்கு வந்து டெடிகேட் பண்ணியிருக்காரு, ஆனா விழாவுக்கு கூப்பிடல அப்படின்னு என் தங்கச்சி ஃபோன் பண்ணி கேட்டது. அம்மா அது வேற இது வேறம்மா, அது நான் என்னுடைய ஒரு உங்களை உங்களுக்கு டெடிகேட் பண்றதுன்னு ஒரு இஷ்யூ, ஆனால் உங்களை நேரில் கூப்பிடுறது இதோ இது போல தான். அது சங்கடங்களை உருவாக்கலாம். ஏதோ ஒரு தருணத்தில் விட்டுட்டேன். ஆனால் அவங்க புத்தகத்தை என் அன்பு அன்பால் அவர்கள் இந்த புத்தகத்துக்குள் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த இந்த இனிய விழாவுக்கு வந்திருந்த எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை என் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.